ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு அண்டத்துக்கு பாதி அரசன் வெள்ளையன். இவன் இருந்த இடத்தில் எம் சமூகம் இருந்தது தவறா, அல்லது நம் இடத்திற்கு இவன் வந்தது தவறா? எப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட்டது நாமே. சரியாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது பிரித்தானியர்களே உலகின் எல்லா நாடுகளையும் இரும்பு கரம் கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் அது. ஆசியா, தென்னாசியா, கிழக்காசியா போன்ற பகுதிகளில் பல இடங்களை இவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். இப்படி இருக்க அவர்களின் இரும்பு கரங்களில் சிக்கிய கூட்டமே மலையக தமிழர். இலங்கையின் புதிய பணிபுரிவதற்காக தென்னிந்திய தமிழ் மக்களை ஏமாற்றி அழைத்து வந்தனர். குறிப்பாக பெருந்தோட்ட பயிர்ச்செய்கை முறையில் குறைந்த வேதனத்தில் தொழிலாளர்களாக மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் அப்போது நிலவிய கடுமையான பஞ்சத்தை பயன்படுத்தி வறுமையில் வாடிய மக்களை இங்கு அழைத்து வந்தனர் என்றே வரலாறு கூறுகிறது. உண்மையில் எம் மக்களை தான் ஆரம்பத்தில் அழைத்து வர திட்டமில்லை. மாறாக பிரித்தானியர்கள் அந்த காலப்பகுதியில் சீன நாடுகளில் சில பகுதிகளை ஆட்சி செய்ய தொடங்கினர். அங்கு உள்ள மக்களின் வேலை செய்யும் திறன் சாதாரண மனிதனை போல் அல்லாது பல மடங்கு அதிகமாக இருந்தது. அவர்களை தான் கூட்டி வர நினைத்தார்கள். ஆனால் சீன மக்கள் அதிக சலுகைகளை எதிர்பார்த்தனர். ஆண்டுக்கு ஒரு முறை நாடு திரும்ப வேண்டும், குடும்பத்துடன் செல்ல முடியாது என்று கூறிவிட்டதனால் அதிக செலவு ஏற்படும் என்றதால் இந்தியாவில் உள்ள தென்னிந்திய மக்கள் மீது கவனத்தை செலுத்தினார்கள். அந்த இடத்தில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அந்நிய நாட்டவருக்கும் நாம் பின்தங்கிய மக்கள் கூட்டமாக தென்படவில்லை. காலத்தின் கொடுமை அகப்பட்டு கொண்டோம். இங்கு மட்டுமல்ல, பர்மா, மலேசியா, மேற்கிந்திய தீவுகள், பிஜி தீவுகள் போன்ற இடங்களிலும் கொண்டு செல்லப்பட்டனர். இங்கு வந்த மக்கள் பட்ட துயரங்கள் கணக்கற்றவை. ராமேஸ்வரத்துக்கு நூற்றுக்கணக்கான மைல் நடந்து வந்த பின்னர் தலைமன்னார் கரையினை தொட்ட ஒரு மக்கள் கூட்டத்தின் பல நாள் கடல் பயணத்தை கூட கண்டு கொள்ளாமல், ஒரு நாள் கூட ஓய்வு கொடுக்காமல் காடுகள்தான் காடுகளை அழித்து கோப்பி பயிர்ச்செய்கை செய்தனர். இதில் கடுமையாக வேலை வாங்கப்பட்டனர். பின்னர் கோப்பிக்கு ஏற்பட்ட நோயின் காரணமாக அது வீழ்ச்சி அடைந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜேம்ஸ் டெய்லர் தேயிலை பயிர்ச்செய்கையை இலங்கையில் ஆரம்பித்தார். இதன் பின்னர் மலையக மக்களின் தொகை வெகு வெகுவாக அதிகரித்தது.
ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு பத்தாயிரமாக இருந்த தொழிலாளர்களின் தொகை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நூற்றி நாற்பத்தையாயிரமாக அதிகரித்தது. இதுதான் எம் ஏகத்தின் தண்ணீரில் மூடிய கோவில் ஒன்றின் காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.